இந்தியாவின் சூரிய ஒளி மின் உற்பத்தி திறன் மற்றும் தூய்மையான ஆற்றலை பிரபலப்படுத்துவதற்கான முயற்சிகளின் குறிப்பிடத்தக்க சாதனையை பிரதமர் narendramodi பாராட்டியுள்ளார். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் பிரகலாத் ஜோஷியின் பதிவை மேற்கோள் காட்டி இது சுயசார்புக்கான மற்றொரு மைல்கல் என்று பிரதமர் கூறினார். இது இந்தியாவின் உற்பத்தி திறன்களின் வெற்றியையும் தூய்மையான ஆற்றலை பிரபலப்படுத்துவதற்கான நமது முயற்சிகளையும் எடுத்துரைப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்தியா நூறு ஜிகாவாட் சூரிய ஒளி மின் உற்பத்தி திறன் என்ற வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி சமூக ஊடக பதிவில் தெரிவித்திருந்தார். இது இரண்டாயிரத்து பதினான்கில் வெறும் இரண்டு புள்ளி மூன்று ஜிகாவாட்டில் இருந்து குறிப்பிடத்தக்க உயர்வு ஆகும். உலகம் நிலையற்ற மற்றும் நிச்சயமற்ற சகாப்தத்தில் இருந்து வருவதால் உலகளாவிய கொந்தளிப்பை சமாளிக்க ஆத்ம நிர்பர்த்தம் எனப்படும் தற்சார்பு ஒரு மனநிலை என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் மீள்தன்மையை அதிகரிக்கவும் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு அடித்தளம் அமைக்கவும் தற்சார்பு ஒரு அடிப்படையாகும் என்று ஜெய்சங்கர் கூறினார். டெல்லியில் நடந்த சுற்றுலா நம்பிக்கை மாநாட்டில் பேசிய அமைச்சர், இந்தியா ஒரு நாகரிக நாடு என்றும் காலத்தின் சோதனையை தாங்கி அதன் கலாச்சாரம், மரபுகள் மற்றும் பாரம்பரியத்தை வளர்த்த ஒரு சமூகம் என்றும் கூறினார். இந்தியாவின் உண்மையான பலம் அதன் மக்களும் அவர்களின் சுய நம்பிக்கையும் தான் என்பதை அமைச்சர் எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்திய ஜவுளி தொழில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி இலக்கை எட்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். உலகளாவிய வர்த்தக சிக்கல்களை சமாளிப்பது குறித்து அமைச்சர் கிரிராஜ் சிங் புதுதில்லியில் தொழில்துறை தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் பேசிய அமைச்சர், உலகளாவிய சவால்கள் இருந்த போதிலும் இந்திய ஜவுளித்துறை வளர்ச்சியை கண்டு வருவதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் உயர்த்தப்பட்ட வரிகள் ஜவுளித்துறைக்கு நம்பிக்கையான எதிர்காலம் சார்ந்த உத்தியை வகுத்தல், புதிய சந்தைகளுக்கான உத்திகளை அடையாளம் காணுதல் உள்ளிட்ட பணிகளுக்காக நான்கு குழுக்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறினார். புதுதில்லியின் துவாரகாவில் உள்ள அறிவுசார் சொத்துரிமை அலுவலகத்தில் புதிய கட்டிடத்தை மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், பல நூற்றாண்டுகளாக இந்தியாவின் பலமாக புத்தாக்கம் இருந்து வருவதாகவும், இது இறையாண்மையின் சின்னமாகவும் நாட்டின் உலகளாவிய முன்னேற்றத்தின் உந்து சக்தியாகவும் இருப்பதாகவும் கூறினார். ஒவ்வொரு வளர்ந்த நாட்டிலும் புத்தாக்கம், புதிய யோசனைகள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு முன்னுரிமைகளாக இருந்து வருவதாகவும், இதுவே ஒரு நாட்டின் செழிப்புக்கு வழிவகுத்ததாகவும் பியூஷ் கோயல் சுட்டிக்காட்டினார். அறிவுசார் சொத்துரிமை சுற்றுச்சூழல் அமைப்பு இப்போது வளர்ச்சியின் முக்கிய காரணியாக உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உணவு லேபிள்கள் மற்றும் பொட்டலங்களில் அதன் உண்மை மற்றும் நேர்மையான அறிவிப்புகளை வெளியிடுமாறு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. உணவு லேபிளிங் விளம்பரம் குறித்த பங்குதாரர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. அப்போது பேசிய சுகாதார மற்றும் குடும்ப நலச் செயலாளர் புண்ணியா சலீலா ஸ்ரீவஸ்தவா, உணவுப் பொட்டலங்கள் குறித்த தகவல்கள் துல்லியமாகவும் வெளிப்படையானதாகவும் மற்றும் உண்மைத்தன்மை கொண்டவையாகவும் இருக்க வேண்டுமென தெரிவித்தார். இதனால் நுகர்வோர் முழுமையான நம்பிக்கையுடன் தகவலறிந்த பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ள முடியும் என கூறினார். நுகர்வோர் விவகார செயலாளர் நிதி கரே தொழில்துறையினர் உண்மை மற்றும் நேர்மையான அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்திய செமி கண்டக்டர் துறையை வலுப்படுத்தும் வகையில் இந்திய செல்லுலார் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் சங்கம் செமி கண்டக்டர் தலைமை மன்றத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது இந்திய செமி கண்டக்டர் இயக்கத்தின் மூலம் உற்பத்தி, மூலதனப் பொருட்கள், திறமை மற்றும் புதுமை ஆகியவற்றில் இந்திய செமி கண்டக்டர் துறையை வழிநடத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த மன்றமானது அரசின் செமி கண்டக்டர் உற்பத்தியை ஊக்குவிக்கும் கொள்கை முயற்சிகளுடன் வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளது. இந்த அடித்தளங்களை அடிப்படையாக கொண்டு தலைமைத்துவ மன்றம் தேசிய இலக்குகளை தொழில்துறை திறன்கள் மற்றும் வளர்ந்து வரும் உலகளாவிய வாய்ப்புகளுடன் சீரமைப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் இந்திய செல்லுலார் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் சங்கம் கூறியுள்ளது.